இருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், கனி காணுதல் முறை, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை எப்படி வணங்குறது, புத்தாண்டு அன்று நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கினா நம்ம குடும்பம் என்னென்னைக்குமே சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றியும் பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்களிலே முதல் மாதமான சித்திரையின் தொடக்க நாளை நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோங்க. இதை இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி வருகிறதுங்க. சித்திரை ஒன்றாம் தேதி வருகிறதுங்க.
வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இருக்குங்க. அடுத்தது காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை இருக்குங்க. நம்ம இறைவனுக்கு வடை பாயசத்தோட படையல் படைக்கிறவங்க மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு முப்பது மணிக்குள்ளே படைக்கலாங்க. சாயங்காலமும் நம்ம ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி நம்மளோட தமிழ் வருஷ பிறப்பு பூஜையை நிறைவு செய்யலாங்க.
தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் முந்தைய நாளே எல்லாவற்றையுமே தயார் பண்ணி வச்சிடணுங்க. வீட்டை எல்லாமே முந்தின நாளே சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையுமே சுத்தம் பண்ணி வச்சுட்டு நம்ம சுவாமி படங்களுக்கெல்லாம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சிடணுங்க. இந்த புத்தாண்டை வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையாக கொண்டாடுவாங்க. ஒரு சிலர் வந்து கோவிலுக்கு போயிட்டு அந்த புத்தாண்டை கொண்டாடுவாங்கங்க. சில பேர் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம வழிபடுறது கனி காணுதல் என்னும் ஒரு முறை மிகவும் பிரசித்தி பெற்று இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. சில பேருக்கு தெரியாமலும் இருக்குங்க. ஆனால் கிராமப்புறங்களில் இந்த கனி காணுதல் முறை மிகவுமே பிரபலமாக இருக்குங்க. கனி காணுதல் முறை என்னன்னா, முதல் நாளே வந்து நம்ம முக்கனிகளையும், அதாவது மா, பலா, வாழை இந்த பழம் எல்லாமே வாங்கி வைத்துடணுங்க. இதனோட நம்ம மற்ற பழங்களையுமே வாங்கி வைக்கலாம். கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழமும் இருக்கணுங்க. அது கூட வெற்றிலை பாக்கு, வீட்டில் உள்ள தங்க நகையுமே அது கூட வைக்கலாங்க. நம்ம வீட்டில் ரூபாய் நோட்டுகள் இருந்தால் அந்த பணத்தையும் அது கூட வைக்கலாங்க. இல்லாதவங்க உங்களிடம் என்ன இருக்கோ அதை வையுங்க போதும். அப்படி இல்லைன்னா சில்லறை காசுங்களை கூட வச்சுக்கலாங்க. இந்த தட்டில் பழங்கள் நகைகளையும் சேர்த்து வச்சுக்கணுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சுக்கணுங்க. இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். எல்லாருமே ஒரே ரூமில் படுத்துக்குவாங்க. ஸோ எழுந்தவுடனே நம்ம வந்துட்டு ஒரு ஹால்லே வச்சுருவாங்க. ஹாலில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோன்னா எல்லாருமே எழுந்து பார்த்துருவாங்கங்க. ஏன்னா இதோட சாங்கியம் என்னென்னா, மங்கள பொருட்களை நம்ம புத்தாண்டு அன்று பார்க்கணும் எழுந்தவனும் அப்படின்ற மாதிரி தாங்க. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உங்கள் முகத்தில் நான் இன்னைக்கு முழித்தேன், எனக்கு ரொம்பவே இன்னைக்கு விசேஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க புத்தாண்டோட முதல் நாள் வந்து இந்த மங்களமான பொருட்களை பார்த்து கண் விழிச்சோன்னா இந்த ஆண்டு முழுவதுமே ரொம்பவே நமக்கு பிரகாசமாக இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகமாக அந்த காலத்துலேருந்தே கருதப்படுதுங்க.
இதை தாங்க நம்ம கனி காணும் முறை சொல்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ரூம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பெட்ரூம்லேருந்து வரும்போது நிறைய வேறு எல்லா பொருளையுமே நம்ம பார்த்துருவோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிறதுனால வந்து கண்ணை மூடிக்கிட்டே கூட வந்து பார்க்கலாம். அப்படி இல்லையா நம்ம எழுந்தோன்னே பார்க்குற மாதிரி உங்களோட பெட்ரூம்லேயே கூட இந்த பொருட்களை எல்லாமே வச்சு நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ தூங்கி எழுந்தோன்னு பார்க்குற மாதிரி அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வச்சுக்கலாங்க. எழுந்தோனும் அந்த தட்டை தொட்டு கும்பிட்டு மகாலட்சுமி தாயாரையும் நம்ம மனதார வணங்கி அதை அதுக்கப்புறம் வேலையெல்லாம் தொடங்கலாங்க. நிறைய பேர் அன்னைக்கு படையல் போடுவீங்க. சாம்படை பாயாசத்தோட சுவாமிக்கு படையல் போடுவீங்க. அது மதிய நேரத்தில் நீங்கள் படையல் போட்டுக்கலாங்க. புத்தாண்டு அன்னைக்கு சமையலில் அறு சுவைகளும் இருக்கணுங்க. அதாவது வேப்பம்பூ பச்சடி இல்லை வேப்பம்பூ ரசம் செஞ்சுக்கலாங்க, மாங்காய் பச்சடி செஞ்சுக்கலாங்க. ஏன் இந்த மாதிரி நம்ம அறுசுவையும் சமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் அறுசுவையும், அதாவது காரம், புளிப்பு, கசப்பு இது போன்ற அறுசுவையும் கலந்தது தான் நம்மளோட வாழ்க்கையுமேங்க. ஸோ நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே அதை பக்குவமாக எடுத்து கையாளணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு முதல் நாளே அறுசுவையும் கலந்த உணவையுமே எடுத்துக்கிறோங்க.
பொதுவாக நம்ம பாவக்காய் பண்டிகை நாட்களில் செய்ய மாட்டோங்க. தமிழ் புத்தாண்டு முதல் நாளே கசப்பு நம்ம செய்கிறோன்னா இது எல்லாமே கலந்து தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு நமக்கே நம்ம சொல்லிக்கிறது தாங்க இதோட ஐதீகம்.
அப்படி நீங்கள் படையலே போடலனாலும் பரவாயில்லைங்க, உங்களால் முடிஞ்சது பாசிப்பருப்பு பாயாசம், நீர்மோர், பானகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை அன்னைக்கு வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாங்க. நம்ம முதல்ல விநாயகர் பெருமானை நினச்சி நம்ம விளக்கேற்றணுங்க. அடுத்தது நம்ம குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பூஜை பண்ணணுங்க. அதுக்கப்புறம் மற்ற இஷ்ட தெய்வங்களை எல்லாமே நினச்சிக்கோங்க. அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிந்த பிறகு நம்மளோட வீட்டு பெரியவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையிலேருந்து ஒரு சிறிய தொகையை நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க.
அந்த பணத்தை நம்ம பர்ஸ்லேயோ பீரோலையோ வச்சுக்கலாங்க. அவங்க ஞாபகார்த்தமாக வச்சுக்கின மாதிரி இருக்கும். அவங்க ஆசீர்வாதம் நம்ம கூட எப்பொழுதுமே இருக்குங்க.
இது மட்டும் இல்லாமல் ஆண்டு முழுவதுமே பண வரவுடன் பல நன்மைகளுமே ஏற்படும்ன்றது நம்பிக்கைங்க. இப்படி பெரியவர்கள் கொடுக்கும் பணத்தை வந்து அடுத்த சித்திரை புத்தாண்டு வரைக்குமே நிறைய பேர் வச்சுருப்பாங்கங்க. சித்திரை முதல் நாளன்று நம்ம குலதெய்வ குலதெய்வத்தை வணங்குறது ரொம்பவே முக்கியமான விஷயங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடின் மூலம் நம்ம குடும்பம் வாழையடி வாழையாகவும் தலைக்குங்க. நம்ம இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்தாலும் கூட முதல்ல குலதெய்வத்தை வணங்கினால்தான் நம்ம சகல சௌபாக்கியம் நம்ம தேடி வருங்க. இந்த நாளில் தானம் செய்தால் தோஷங்களும் நீங்குங்க. புது வருட தினத்தில் தான தர்மங்கள் செய்வது வழக்கங்க. நம்ம ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல்லாம் அமைக்கிறது நம்மளோட தோஷங்களை விளக்குங்க.
நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா இந்த நாளன்று மிகவும் கோலாகலமாக திருவிழா மாதிரி நடக்குங்க. நிறைய இடத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்து நீர்மோர் பந்தல் அமைப்பாங்க, தண்ணீர் பந்தல், அன்னதானம், இந்த மாதிரி பல வகை தானங்களை தங்களால் முடிந்த அளவு செய்வாங்கங்க.
பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க. அதே போல் தாங்க தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு உப்பு, மஞ்சள், கற்கண்டு, அரிசி போன்ற எளிமையான மங்கள பொருட்களை வாங்கலாங்க. உங்களால் முடிஞ்சால் தங்கம் கூட வாங்கலாங்க.
இந்த பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவே கருதப்படுகிறதுங்க.
இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொருட்களை வாங்குறதுனால நம்ம வீட்டில் குறைவில்லாமல் செல்வம் இருக்குன்றதும் ஐதீகங்க.
இப்போ தானம் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாங்க. கோதுமை உணவுகளையும் தீவனமாக கொடுக்கலாங்க. புத்தாண்டு பார்த்திங்கன்னா உலக அளவில் இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளில் வாழ்ந்து வரும் தமிழர்கள் ஒவ்வொருமே இந்த சித்திரை மாதம் முதல் நாளை தொடக்கமாக சிறப்பாக கொண்டாடுறாங்கங்க.
உங்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வருடம் உங்கள் அனைவரோட வீட்டிலையும் சகல சௌபாகியமும் நிறைந்திருக்கணுன்ட்டு நானுமே இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருட சித்திரை புத்தாண்டை பற்றி எனக்கு தெரிந்த அளவு டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இதன் மூலமாக நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்த மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Thank you so much.